புரியுது மேம். ஆனா இந்தந்த விஷயம் ஒரு வீட்டுக்கு போகும்போது இருக்கவே கூடாதுன்னு இருக்கும்ல, அது என்னங்களா இருக்கும்?
முதல்ல போனோடனே வடகிழக்கு திசையில் வந்து கனமான ஒரு வெயிட்டு தூண் அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. வடகிழக்கு மூலையில் தூணோ மரங்களோ இருந்தால் அந்த வீட்டு வாசல் அங்கே போகக்கூடாது.
ஓகே.
ஆக ஒரு கதவை திறந்த உடனே கதவுலேருந்து வெளியில் பார்க்கும்போது ஒரு மரம் தெரிஞ்ச, உங்கள் நிலவாசல்லேருந்து வெளியே பார்க்கும்போது ஒரு தூண் தெரிஞ்சாலோ ஒரு மரம் தெரிஞ்சாலோ அந்த வீட்லேயும் நம்ம இருக்கக்கூடாது, அந்த வீட்லேயும் போகக்கூடாது அப்படின்னு முக்கியமானது.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் வந்து டிரான்ஸ்ஃபார்மர், கதவை திறந்தோன்னா டிரான்ஸ்ஃபார்மர், குப்பை தொட்டிங்க இந்த மாதிரிலாம் இருந்துச்சுனாலும் அது ராகுடைய அம்சம், செவ்வாயுடைய அம்சமாக இருக்கும்.
ம்.
இதெல்லாம் இருந்தாலும் நம்மளுக்கு நெகட்டிவாக இருக்கும்.
ஓகே.
அதனால் ஒருத்தர் கதவை திறக்கும் போது நம்ம அந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கக்கூடாது. நம்ம நிலைவாசலை திறந்து காலையில் முகத்தில் முழிக்கிறது ஒரு தூண்லேயோ இல்லாட்ட பெரிய மரம் நின்று அந்த மரம் வந்து அந்த கதவை அப்படியே தடுக்கிற மாதிரி நிற்கும். அதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப நெகட்டிவாக கொடுக்கறதா இருக்கும் அப்படிங்கிறது இருக்குது. அது வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது.